இறை விசுவாசிகளே, மதிப்பிற்குரியவர்களே, திருப்பாடல் நாற்பத்தி எட்டிலே ஒன்று ஒன்பது ஆகிய வசனங்களிலே தாவீது அரசர் பின்வருமாறு பாடுகிறார். கடவுளே, நீர் மிகுந்த புகழுக்கு உரியவர். கடவுளின் கோவில் நடுவில் கடவுளின் பேரன்பை நினைந்து உருகினோம் என்று அந்த பாடலை பாடுகிறார். கடவுளின் கோவிலின் நடுவில் அவரது பேரன்பை நினைந்து உருகினோம். நீங்கள் எல்லோரும் இன்று அந்த செயலைத்தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் எத்தனையோ முறை இந்த ஆலயத்திற்கு வந்திருப்பீர்கள், எத்தனையோ முறை செபித்திருப்பீர்கள். கடவுள் ஏராளமான ஆசீர்வாதங்களை ஆரோக்கிய மாதா வழியாக உங்களுக்கு செய்திருப்பார். இவை எல்லாவற்றையும் நினைத்து பார்த்து உருகி போய், ஆண்டவரே நன்றி, ஆரோக்கிய மாதாவே நன்றி என்று சொல்லி இந்த வழிபாட்டிலே நாம் உகந்த முறையில் பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் அளவில்லாத அதிசயங்களையும் அற்புதங்களையும் நமக்கு ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டே இருக்கிறார். அவர் செய்கின்ற காரியங்களுக்கெல்லாம் நம்மால் எந்த கைமாறும் செய்ய முடியாது. திருப்பாடல் நூற்றி பதினாறிலே பனிரெண்டு பதிமூன்று ஆகிய வசனங்களிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் நான் என்ன கைமாறு செய்வேன்? கடவுள் நமக்கு நிறைய செஞ்சிருக்காரு. ஆரோக்கிய மாதா வழியா நான் நிறைய ஆசீர்வதிச்சிருக்காரு. நம்மளால என்ன திரும்ப கடவுளுக்கு செய்ய முடியும்? மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரது பெயரை தொழுவேன். அதை தவிர வேற என்ன ஒண்ணும் நம்மளால பண்ண முடியாது. காசு காணிக்கையும் கொடுத்துட்டா கடவுள் ஏத்துக்குவாரா? அவர் செஞ்ச செயலுக்கு ஈடாகுமா அது? கடவுள் நமக்கு செய்கின்ற செயல்களுக்கெல்லாம், நமக்கு தருகின்ற ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் நம்மால் மறுபடியும் கைமாறு செய்யவே முடியாது. ஒன்னே ஒண்ணு செய்யலாம். ஆண்டவரே, அம்மா, தாயே, ஆரோக்கிய மாதாவே, நன்றிமா, நீங்க என்னை ஆசீர்வதிச்சிருக்கீங்க. நன்றி மட்டும்தான் நாம் செலுத்துகின்ற மிகச்சிறந்த காணிக்கையாக இருக்கும்.